சரி, இன்னைக்கு என்ன?
இன்றைக்கி என்ன கேரட் பொரியல்.
ஓகே, இன்னைக்கு வெஜ்ஜா?
வெஜ்ஜு தான் இன்றைக்கி, நான்வெஜ்ஜு செய்ய முடியாது.
ம்.
பொடியாக கட் பண்ணி நல்லா கல் உப்பு போட்டு ஆமாம், அவிச்சி செய்யணும்.
அவிச்சு வைக்கணுமா? ம்.
கடுகு, உளுத்தம்பருப்பு.
உளுத்தம் பருப்பு சேர்த்து தான் போடணுமா?
ஆமாம், வெறும் கடுகு எப்பவுமே தாளிப்பு போடக்கூடாது.
ம்.
நமக்கு தேவைன்னா கொஞ்சம் உளுத்தம்பருப்பு தனியாக எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
ம்.
பொடியாக கட் பண்ண வெங்காயம், நீள நீளமாக கட் பண்ண பூண்டு, மிளகாத்தூள் போட்டு தான் செய்யணும்.
ம்.
கருவேப்பிலை. வெங்காயம் நிறையா இருந்தாலும் நல்லாயிருக்கும் கேரட் பொரியலுக்கு.
ம்.
2 வெங்காயம் போட்டேன்.
ம்.
தக்காளி வாசனைக்கு ஒன்று ஒன்று சின்ன வெங்காயமாக, சின்ன தக்காளியாக போட்டால் போதும்.
சப்போஸ் கமெண்ட் செஷனில் வேறு ஏதாவது ஃபுட்டு ட்ரை பண்ண சொன்னால் ட்ரை பண்ணுவியா?
ஆ, பண்ணுறேம்மா. நம்ம இயற்கையாக வீட்டில் எப்படி செய்கிறோமோ அப்படி தான் இப்போ சமைச்சி சாப்பிட்றது தான் எல்லாமே உங்களுக்கு போட்டுட்ருக்கேன்.
ம்.
எல்லாமே சிம்பிளாக தான் செய்து காமிச்சிட்ருக்கேன். கஷ்டம் எதுவுமே இல்லை சமையலெல்லாம்.
தெரியாதவங்க கற்றுக்கலாம்.
கற்றுக்கலாம்.
டென்ஷனாக இருந்தால் சமையலில் இப்படி கவனம் செலுத்தினாக்கா எல்லா டென்ஷனும் பறந்துடும்.
ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும்.
தக்காளி, ஒரு தக்காளி தான்.
உப்பு இப்போ போடணுமா?
ஏற்கனவே கல் உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கேன்.
ம்.
தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் சும்மா லைட்டாக போதும்.
ம்.
கொஞ்சம் காரம் தேவையான அளவு போட்டுங்க. ஏன்னா இனிப்பாக இருக்கும். கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இது வீட்டில் அரைச்ச மிளகா.
மிளகாத்தூள் எல்லா சமையலுமே வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான். வீட்டு மிளகாத்தூள் தேவை இருக்கிறதுக்கு மட்டும் வாங்கிக்குவோம்.
மசாலா வெளியில் வாங்கிப்போம்.
ஆமாம், மிளகாத்தூள் பச்சை வாடை போகிற மாதிரி கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் அவிச்சு வச்ச கேரட்டை போட்டோம்னா
கேரட்டு. இதில் பீன்ஸும் சேர்ந்து போடலாம்ல? பீன்ஸ் கேரட் பொரியல்.
பொரியல் போடலாம்.
தேங்காய் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், சில தேங்காய் ஒத்துக்காது சுகர் பேஷண்ட்டு, அதனால் வந்து தேங்காய் போடாமலும் செய்யலாம். வெறும் கேரட்டும் செய்யலாம். அப்படி பீன்ஸும் சேர்த்து கட் பண்ணி போட்டு செய்யலாம். பச்சடியாகவும் செய்யலாம் எல்லாமே. அது வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றும் போது தொக்கு மாதிரி ஆகிடும்.
ம்.
இது போல் பொரியல் மாதிரி வராது. ஒரு அனல் போட்டு செய்கிறது நல்லது எப்பயுமே.
கொஞ்ச நேரம் தண்ணி எல்லாமே ட்ரை ஆகட்டும். மூடி போடணும்.
ஓகே. எவ்வளோ நேரம் வேகணும்?
வேகிறது இல்லை,
ஓகே ஓகே.
பச்சை வாடெல்லாம் போகணும்.
போகணும்.
ம்.
ஆல்ரெடி வேக வச்சது தான் நம்ம மசாலா மட்டும்தான் போட்டோம்.
தண்ணி. ஆமாம், கேரட்டில் தண்ணி ஏதாவது இருந்ததுனாக்கா ட்ரை ஆகும். அதுதான் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறோம். ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான். எல்லாத்துலேயுமே பூண்டு சேர்த்துங்க, நல்லது உடம்புக்கு. செய்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபைனல் கொத்தமல்லி.
ம். கொத்தமல்லி.
எல்லாத்துலேயும் நம்ம கொத்தமல்லி யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம்,
அவ்வளோதான். இன்னைக்கு என்ன? கேரட் பொரியல்.
பொரியல், ரசம்.
நாளைக்கு என்னென்னு? ஓகே, ரசம் கேரட் பொரியலா இன்னைக்கு? சரி, ஓகே.
ஆமாம்.
நாளைக்கு என்ன டிஷ்னு நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்வீட்டிஸ் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ட்ராவல் vlogs இன்னும் போட ஆரம்பிக்கல. இதுக்கப்புறம் போகும்போது கண்டிப்பாக ட்ராவல் vlogs வரும். கண்டிப்பாக இருக்கும். Thank you. Bye bye sweeties. Bye.